ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஓகே டீச்சர், சிக்ஸ்த்லேருந்து நைன்த் வரைக்கும் லேர்னிங் அவுட்கம் இந்த வருஷத்துக்கானது, இந்த மாதத்துக்கானது, நவம்பர் மந்த்துக்கானது ஆன்சர் கீ ஃபுல்லாக பார்க்கலாம். கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம மந்த்லி மந்த்லி இந்த மாதிரி லேர்னிங் அவுட்கம் வர வர நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ மறக்காம டீச்சர்ஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நோட்ஸ் ஆஃப் லெசன் இந்த வீக்குக்கு போட்டாச்சு. சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் மேக்ஸுக்கு, அதர் சப்ஜெக்ட்ஸுக்கு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருவேன். மறக்காம வீடியோ போய் செக் பண்ணிக்கோங்க. நான் டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்குக்கானது. ஓகேங்களா? இது லேர்னிங் அவுட்கம் பார்த்துட்டிங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்டுக்கான ஆன்சர் கீ தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு மீடியத்துக்குமே இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. தமிழ் எல்லா சப்ஜெக்ட்ஸுக்குமே பார்த்துடலாம். எயித்து செவன்த்து சிக்ஸ்த் எல்லாத்துக்கும் பார்த்துடலாம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் பாருங்கள். அந்த நைன்த்து ஸ்டாண்டர்டுக்கு செட் ஏ செட் பி அப்படின்ற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம ரெண்டு ரெண்டு மீடியம் கொஸ்டின்ஸ் இருக்குது, அதை அனாலிசிஸ் பண்ணி ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்குது, பார்த்துக்கோங்க. மேக்ஸுக்கு இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் எப்படி வந்தது அப்படின்றது விளக்கங்களோட அந்த கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் கீழே கொடுத்துருக்குறாங்க. அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு மீடியத்துக்கும் ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டீச்சர்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? எல்லா சப்ஜெக்ட்ஸுமே பார்த்துருவோம். Tamil, English, maths, science, social ரெண்டு மீடியமே நான் ஷோ பண்ணிடுறேன். இப்போ இங்கிலீஷ் மீடியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சப் தமிழ் ஆஸ் யூஷுவல் எல்லாம் காமன் தான், இங்கிலீஷ் ஆல்சோ காமன் தான். மேக்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க என்னென்ன எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது அப்படின்றத. ஓகேங்களா? அப்புறம் தேர்டு ஒன்று, ஃபோர்த்து ஒன்று, அப்புறம் ஃபிஃப்த்து, அண்ட் then அப்புறம் சயின்ஸு. சயின்ஸு ஃபுல்லாக ப்ராப்ளம்ஸ் எப்படி வந்தது ஃபுல்லாக நீட் எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுத்துருக்குறாங்க, செக் பண்ணிக்கோங்க. And then social science. ஓகேங்களா? இப்போ எயித்து ஸ்டாண்டர்ட் சேம் மேத்ஸ் தான். தமிழ் ஃபஸ்ட்டு பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு சேம் மேத்ஸ் இங்கிலீஷ் அப்படியே செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அப்படியே மேக்ஸு பாருங்கள். ஓகே, அண்ட் then அப்படியே அறிவியல். இது தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சமாக காமிக்கிறேன். எயித்து ஸ்டாண்டர்டுக்கு பாருங்கள். ஒன்லேருந்து தேர்டு வரைக்கும். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, அப்புறம் சமூக அறிவியலுக்கானது ஒன் டு தேர்டு பாருங்கள். Same as fourth fifth. ஓகேங்களா? ஓகே, இப்போ அது அதே சேம் ஆஸ் தான் இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் ஆன்சருக்கு பாருங்கள். ஓகே, அண்ட் then இப்போ செவன்த் ஸ்டாண்டர்டுக்கான கீ எப்படி பொறுமையாக பாருங்கள்.
ஸோ பிரிண்டிங் மிஸ்டேக் கொடுத்துருக்காங்க. இது சிக்ஸ்த்து கிடையாது, எயித்து ஸ்டாண்டர்ட் தான். அதை லைட்டாக பார்த்துக்கோங்க. பிரிண்டிங் மிஸ்டேக்கில் சிக்ஸ்த்துன்னு இருக்குது, சிக்ஸ்த்து கிடையாது, எயித்து ஸ்டாண்டர்ட் தான். ஓகேங்களா? ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் then இது இங்கிலீஷு. அப்புறம் மேக்ஸுக்கான ஆன்சருக்கு எயித்து ஸ்டாண்டர்டு பார்த்துக்கோங்க. அப்புறம் சயின்ஸு ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும். அப்புறம் சோசியல் சயின்ஸ். ஓகேவா? இப்போ செவன்த்து ஸ்டாண்டர்ட் பார்ப்போம். சேம் அஸ் தான், Tamil, English, maths, science, social, Tamil. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இங்கிலீஷு. ஓகேங்களா? இது மேக்ஸ் சப்ஜெக்ட் என்னென்ன எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஓகே, இது பாடம் அறிவியல், இது பாடம் சமூக அறிவியல். இது தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் அப்படியே பார்த்துருவோம் கண்டினியூவாக. செவன்த் ஸ்டாண்டர்டுக்கு செவன்த் ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் மீடியமுக்கான கீ. தமிழ் ஆஸ் யூஷுவல் எல்லாம் காமன் தான், தமிழ் இங்கிலீஷு. மேக்ஸ் இடத்துல அப்படியே கொஞ்சம் பாருங்கள், ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்குது என்னென்ன அப்படின்னு. ஒன் டூ டூ பார்த்துட்டிங்களா? தேர்டு ஃபோர்த் அப்படியே பார்த்துக்கோங்க. ஓகே, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த்து பார்த்துக்கோங்க. அண்ட் then science, சயின்ஸுக்கானது ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் ஃபுல்லாக நீட் எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்குது. ஒன் டூ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். த்ரீ ஃபோர் அப்படியே பாருங்கள். Okay, and then fifth standard. ஓகேவா? And then social science, social science one to five ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பார்ப்போம். சேம் ஆஸ் தான், தமிழ் சப்ஜெக்ட்ஸ் முதல்ல பாருங்கள், அஞ்சுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றது. Okay, next maths, English check பண்ணிக்கோங்க. Next and then maths, maths Tamil medium one to third பொறுமையாக பாருங்கள். And then next fourth fifth. Okay, and then subject science, sub சயின்ஸுக்கு one to third first பாருங்கள். And then fourth fifth, இது தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் கண்டினியூவாக பார்ப்போம். And then sixth standard one to third. ஓகேங்களா? அண்ட் then fourth ஒன்று, அண்ட் then fifth one. இது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பார்த்துட்டிங்கன்னா இங்கிலீஷ் மீடியமுக்கான கீ. தமிழ் சேம் தான், இங்கிலீஷ் பார்த்து காமன். மேக்ஸ் மட்டும் அப்படியே பாருங்கள், ஃபைவ்க்குமே இருக்குது எப்படி எப்படி வந்திருக்கு அப்படின்றத. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சயின்ஸ் சப்ஜெக்ட் அப்படியே பாருங்கள். ஓகேங்களா? And then social எல்லாம் முடிஞ்சாச்சு. ஓகே டீச்சர், சிக்ஸ்த்லேருந்து சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த்து நாலுக்குமே பார்த்தாச்சு. ஸோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மந்த்லி இன்ஸ்டாகிராம் லேர்னிங் அவுட்கம் ஒவ்வொரு ஆன்சர் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அந்த நோட்ஸ் ஆஃப் the teacher டீச்சரோட டீட்டெயில்ஸும் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் இந்த வருஷம் நடந்த செகண்ட் டேர்முக்கான சேலம் டிஸ்ட்ரிக்ட்டுக்கான ஆன்சர் கீ சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் போயாச்சு. அதுவும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் நம்ம சேனல் பற்றி. ஒரு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் இருக்கும், நீங்கள் பார்த்துட்டு கரெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. சேலம் டிஸ்ட்ரிக்ட் பிடிஎஃப் இருக்குது, ஓகேங்களா? அண்ட் then அந்த பசங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், ஸ்டடி பண்ண எல்லாமே நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சஜஷன் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.